ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, இன்று உனக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்று நினைத்து கொண்டு இந்த பணத்தை நீ தொடு பிள்ளையே. நீ கேட்டதை வரும் செவ்வாய்க்கிழமை அன்று உன்னுடைய கையில் நான் ஒப்படைக்கின்றேன். நீ சந்தோஷமாக இருப்பதற்கும் சுகமாக இருப்பதற்கும் நீ வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதற்கும் பல விஷயங்கள் இருக்கும் பொழுது நீ ஏன் இல்லாத ஒன்றுக்காகவும் உன்னிடம் நிலைக்காத ஒன்றுக்காகவும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன்னுடைய வருத்தம் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கின்றது. பயமே உன்னை மெல்ல சிதைத்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய முகத்தை இறுக்கமாக்கி நோயாளி போல காட்டிக்கொண்டு இருக்கின்றது. உன் சிந்தனை உன் நம்பிக்கையை சிதைத்து வருகின்றது. இப்படி ஒவ்வொன்றும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மனதிற்கு உளைச்சல் தரும் விஷயங்களை நீயாகவே தேர்வு செய்து இப்பொழுது தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய். எப்போதும் பண பிரச்சனை உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. எனக்கு இந்த தேவைகள் செய்ய பணம் இல்லை முருகன் அப்பா, நான் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகின்றேன், நான் கடனாளியாகவும் இப்பொழுது ஆகிவிட்டேன். கட பிரச்சனை எனக்கு அதிகமாக இருப்பதால் மன பிரச்சனை இருக்கிறது என்று நீ என்னிடம் கூறுகின்றாய் தங்கமே. உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை உன் கையில் உன் அப்பன் முருகன் நான் உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன். நான் அடிக்கடி கூறுவது போல நீ தலங்காமல் இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சியால் நீ வெல்ல வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வேண்டும் என்று தானே நீ கலங்கி நிற்கும் உன்னுடைய வாழ்க்கையே மாறப்போகின்றது. பண பிரச்சனை அனைத்தும் தீரப்போகின்றது. உன் அருகில் நான் நெருங்கி வந்து கொண்டே இருக்கின்றேன். உன் வீட்டில் உனக்காகவே அமர்ந்து விட்டேன். வருகின்ற செவ்வாய்க்கிழமைக்குள் உனக்குள் இருக்க அத்தனை கடன் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். நீ சந்தோஷமாக இருப்பாய். என்னை நம்பு. ஓம் முருகா.